சக்திவேல் சத்தம் போட்டே வர்றாரு. அத்தா அத்தா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வீட்டுக்குள்ள. அப்ப அங்க மாறி வடிவுன்னு எல்லாருமே கிச்சன்ல இருந்து இவர் எதுக்கு இந்த சத்தம் போட்டு வர்றாரு அப்படின்னு வெளியில வந்து பாக்குறாங்க. அங்க உள்ள ரூம்குள்ள இருந்து வெளியில வர அப்பத்தாவோ, என்னடா சக்தி ஏன் இந்த கூறு கூறு போட்டு வர அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சக்திவேல் சொல்றாரு, ஆத்தா என்னமோ என் புள்ள ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டான், அதனால பொண்ணு கொடுக்குறவங்க 1008 கேள்வி கேட்பாங்கன்னு என்கிட்ட சொன்ன இப்போ பாரு, அண்ணன் பார்த்த பொண்ணு வீட்டில் என் மகனை கட்டிக்கிறதுக்கு அந்த புள்ளையும் சம்மதம் சொல்லிருச்சு, அங்கே பொண்ணு வீட்டுக்காரங்களும் பரிபூரணமாக எல்லா சம்மதத்தையும் சொல்லிட்டாங்க அப்படின்னு சந்தோஷத்தில் உற்சாகமாக பேசிக்கிட்டு இருக்காரு. அதே சமயம் சுகன்யா வர்றாங்க சக்திவேல் வீட்டுக்குள்ள. உடனே சுகன்யாவும், என்ன வீட்டில் எல்லாரும் ஏதோ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கும் போல இப்படி வாயை பொளந்துட்டு நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து, சரி நாமளும் என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு வந்து நின்னுடுறாங்க. உடனே சக்திவேலு அங்கே போட்டிருந்த டைனிங் டேபிளை பலமாக தட்டிகிட்டே சிரிக்கிறாரு. வா சுகன்யா வா வா, இப்போ ஒரு நல்ல நேரத்தில் தான் வந்திருக்கிற வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சுகன்யாவோ, ஏன் மாமா என்ன நல்ல நேரம் அப்படின்னு ஒன்றும் தெரியாதவங்கள போல முகத்தை வச்சுட்டு கேட்குறாங்க. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, ஆமாம் பின்ன என் குமரவேலுக்கு பொண்ணு பேசி முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. உடனே சுகன்யாவும், எந்த ஊர் மாமா, பொண்ணு ஃபோட்டோ இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே சக்திவேலோ, ஃபோட்டோ எல்லாம் இல்லை, இன்னைக்கு மத்தியானமே பொண்ணு வீட்டிலேருந்து வர்றாங்க, பொண்ணுமே நான் வந்து மாப்பிள்ளை வீட்டை பார்க்கணும்னு சொல்லிருச்சுன்னா பார்த்துக்குவேன், அதனால் சுகன்யா நீயும் எங்கேயாவது அங்கே பாண்டியன் வீட்டில் போய் பொட்டலை மடக்கிட்டு இருக்காத, வந்து சேரு, மத்தியானம் நம்ம வீட்டில் விசேஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே சுகன்யாவுமோ, என்ன மாமா நீங்கள் இப்படி கிண்டல் பண்ணுறீங்க, உங்கள் தம்பி தான் பொட்டலை மடக்கிறாருன்னா என்ன பண்ணுறது, அவர் கட்டிக்கிட்ட பாவத்துக்கு நானும் அங்கே குப்பை கொட்ட வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி தான் இருக்கிறேன், பின்ன எனக்கு என்ன அது புகுந்த வீடா, நம்ம வீடு இதுதான், நம்ம வீட்டு விசேஷத்தில் நான் இல்லாமையா, ஆமாம் எங்கே குமார காணோம் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஆமாம் மாரி இப்போவே குமாருக்கு ஃபோன் போடு வர சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே குமாருக்கு ஃபோன் போட்டு வர சொல்கிறாங்க. குமாரும் பைக்கை படு வேகமாக ஓட்டிட்டு வந்து நிறுத்திட்டு உள்ளே வர்றாரு. அம்மா என்னம்மா என்னமோ கல்யாணம்னு சொன்னீங்க, பேசி முடிச்சாச்சு, மத்தியானம் பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றாங்கன்னு என்னென்னமோ ஃபோனில் சொன்னீங்களேம்மா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு குமரவேல். உடனே மாரியும் அழுதுகிட்டே சொல்கிறாங்க, டேய் எனக்கு தான் அதுதான்டா எனக்குமே புரியலை, உன் அப்பாவும் பெரியப்பாவும் என்னமோ பொண்ணு பார்த்துட்டு வரேன்னு இன்னைக்கு காலையில் கிளம்பி போனாங்க, திடுதிப்புன்னு பேசி முடிச்சாச்சு, இன்னைக்கு மத்தியானமே இங்கே வர்றாங்க பொண்ணு வீட்டுக்காரங்க, தட்டை மாற்றிக்க போகிறோன்னெல்லாம் என்னென்னமோ சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாரியும் சொல்ல உடனே அங்கே திரும்பி பார்க்குறாரு சக்திவேல். என்னடி மாரி என்ன நீ எதுக்கு அழுது இப்படியெல்லாம் கூப்பாடு போட்டுட்ருக்க, சந்தோஷமா நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுதுன்னு நீ சந்தோஷப்பட வேண்டியவ எதுக்கு அழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வடிவு ஒரு மாதிரி பார்க்குறாரு. என்ன அண்ணி என்ன இவன் பிள்ளைக்கெல்லாம் யார் பொண்ணு கொடுக்க போகிறாங்க, இவன் கடைசி வரைக்கும் இப்படியே தான் கோர்ட்டு கேஸு ஜெயிலுன்னு அலைய வேண்டியது தான், இவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்கன்னு தானே நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க, ஆனால் என் அண்ணன் முத்துவேல் எப்படிப்பட்ட இடத்துல இவனுக்கு பொண்ணு பார்த்துருக்காரு தெரியுமா? எல்லாம் இன்னைக்கு மத்தியானம் வந்து இறங்குவாங்க, போய் பாருங்க. 10-15 காரு, பெரிய பெரிய சொகுசு கார் இருக்கு அவங்க வீட்டில். அந்த புள்ள நம்ம குமாருக்கு ஏற்ற மாதிரி மனைஞ்சு வச்ச புள்ள மாதிரி அப்படியே மனைஞ்சு செஞ்ச மாதிரி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக பேசிக்கி தள்ளிட்டு இருக்காரு அங்கே சக்தி. உடனே அப்பத்தா அப்படியே அழுகிற மாதிரி அழுகிறாங்க தேம்பி தேம்பி. உடனே அதை பார்த்துட்டு பக்கத்தில் ஓரக்கண்ணிலேயே பார்த்துட்டு சக்திவேல் போய் நின்றுட்டு, ஆத்தா என்னமோ குசு குசுன்னு காற்று மட்டும் வருது, அழுகிறியா அப்படின்னு சிரிக்கிறாரு. உடனே அப்பத்தாவோ, என்னடா என்ன என்னோட அழுகாச்சு உங்களுக்கெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு சிரிக்கிற மாதிரி இருக்கா, பெரிய மனுஷி வைத்தறிச்சல் உங்களை சும்மா விடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்பத்தாவும் அழ, உடனே அங்கே சக்திவேல் சொல்றாரு, ஏய் கிழவி என்ன திடீர்னு உன் மகா உன் பேத்தின்னு அவங்க மேலே பாசம் வந்து அழுகிறியா நினச்சி அப்படின்னு சக்திவேல் கேட்க, உடனே அப்பத்தாவோ, ஆமாண்டா ஆமா, என்ன இருந்தாலும் என் பேத்தி இந்த வீட்டுக்கு வாழ வந்தவ, என்னமோ இப்போ கொஞ்ச நாள் சீராடிட்டு அங்கே போய் இருக்கா, இனி எப்படியா இருந்தாலும் எதிர்காலத்தில் நம்ம வீட்டில் தானே அவள் வாழ போறான்னு இந்த உசுரை தாக்கு பிடிச்சி வச்சுட்டு நான் இருக்கிறேன்டா. இப்படியெல்லாம் நீ வேற ஒருத்தியை கொண்டுட்டு வந்து இந்த வீட்டில் மருமகளாக்கணும்னு முடிவெடுத்ததுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இனிமேல் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு அங்கே அப்பத்தாவும் சொல்ல, உடனே சக்திவேல் சொல்கிறாரு, ஆத்தா என்ன ஆத்தா இப்படியெல்லாம் நீ பேசுகிற, சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கையை அப்படியே முறுக்கிறாரு சக்திவேல். உடனே அங்கே வடிவும் சொல்கிறாங்க, தம்பி சும்மா நீங்கள் இப்படி ஆடாதீங்க தம்பி, அவசரப்பட்டு, எனக்கு என்னமோ கொஞ்சம் இந்த விஷயத்தில் நீங்கள் அவசரப்படுற மாதிரி தான் தெரியுது. ஆமாம் எங்கே ராஜியோட அப்பா அப்படின்னு கேட்குறாங்க வடிவு. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அண்ணி எல்லா விஷயத்தையும் எங்கள் அண்ணன் பார்த்துக்குவாரு, அவர் தான் இந்த பொண்ணை கூட பார்த்து முடிவு பண்ணினாரு. அவருக்கு என்னைக்கு அந்த அரசி அவ கையாலேயே தாலி கட்டிட்டு வந்து நம்ம வீட்டில் வாழ்ந்து போட்டு கடைசியில் நம்மளை எல்லாத்தையுமே பைத்தியக்காரங்க ஆக்குற மாதிரி ஊருக்குள்ள மானமரியாதையை கெடுத்துட்டு போனாலோ அன்னையில இருந்தே என் அண்ணன் முத்துவேல் மனசு கெட்டு போய் தான் இருந்தார். எப்படியாவது ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அந்த பாண்டியனோட மூக்கை உடச்சே தீரணும்னு, அதுக்கு தகுந்த சந்தர்ப்பமா இன்னைக்கு நல்ல இடமா புரோக்கர் கொண்டுட்டு வந்து கொடுத்த உடனே என் அண்ணன் அப்படியே சந்தோஷத்துல இந்த இடம் தாண்டா நம்ம குமரவேலுக்கு தகுந்த இடம்னு முடிவு பண்ணிட்டு அப்படியே கோவில் வரைக்கும் போய் சாமி கும்பிட்டு வரேன்னு போயிருக்காரு அப்படின்னு அங்கே சக்திவேல் சொல்ல, உடனே வடிவு, என்னமோ தம்பி அண்ணனும் தம்பியும் ரெண்டு பேரும் ரொம்ப அவசரப்படுறீங்கன்னு தோணுது, அதனால தான் நான் சொன்னேன் என் மனசுக்கு பட்டதை அப்படின்னு சொல்ல, அங்கே நின்றுட்டு இருந்த குமரவேலோ, கொஞ்சம் எல்லாரும் நிறுத்துறீங்களா, இப்போ எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. உடனே சக்திவேலோ, என்னடா மகனே என்ன திடீர்னு குரலெல்லாம் ஒசருது அப்படின்னு கேட்குறாரு. உடனே குமரவேல் சொல்கிறாரு, பின்ன நீங்கள் பாட்டுக்கு யார்கிட்ட கேட்டுட்டு பொண்ணு பார்க்க போனீங்க, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே சக்திவேல் சொல்கிறாரு, டேய் உன் மேலே கோர்ட்டில் கேஸ் கொடுத்து கொண்டுட்டு போய் லாக்கப்பில் உள்ள தள்ளி அப்புறம் களித்திங்க வைக்கிறேன்னு கங்கணம் கட்டிட்டு திரியிறானல்ல அந்த பாண்டியனும் அவன் மகளும், அவங்கள நினச்சிட்டு நீ வேண்டான்னு சொல்கிறேங்கிறது எனக்கு தெரியும்டா. ஏன்னா நீ வெளியில் வந்ததுலேருந்தே ஆள் ஒரு தினுசாத்தான் திரிஞ்சிட்ருக்கிற அப்படின்னு அங்கே சக்திவேல் திட்டுறாரு குமரவேல. உடனே அப்பத்தாவும் பேசுகிறாங்க, அதுதான் சக்தி, குமாருக்கே இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறான்ல, உனக்கு எதுக்குடா தேவையில்லாத இந்த வேலை, வரட்டும் முத்து வரட்டும் நான் பேசுகிறேன் அப்படின்னு அப்பத்தா அங்கே போய் உட்காந்துடுறாங்க. மூக்கை உறிஞ்சிக்கிட்டு அப்படியே சேலை முந்தானையால் கண்ணீரை தொடச்சிட்டு. அதே சமயம் அங்கே சுகன்யாவும், என்ன அத்தை இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்ம குமாருக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குல்ல, அவனுக்குன்னு ஒரு பொண்ணை பார்த்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சாதானே நம்மளை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தின அந்த பாண்டியன் வீட்டில் இருக்கிறவங்க முன்னாடி பெருமையாக வாழ முடியும் அப்படின்னு அங்கே ஆறுதல் படுத்துகிற மாதிரி போய் பக்கத்தில் உட்கார, உடனே குமார் சொல்கிறாரு சுகன்யா கிட்ட, சித்தி நீங்கள் தயவு செஞ்சு பேசாதீங்க சித்தி, என்னோட கல்யாண விஷயத்தில் முடிவெடுக்க வேண்டியது நான் மட்டும்தான், மற்றவங்க யாரும் கிடையாது. இப்போதைக்கு எனக்கு கல்யாணமே வேண்டானா எல்லாரும் விட்டுருங்களே, நான் இங்கே இருக்க மாட்டேன் மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றப்போ அப்படின்னு அங்கே சக்திவேல் கிட்ட சொல்கிறாரு. அங்கே குமரவேல் குரலை சத்தமாக பேசி, உடனே சக்திவேலோ, டேய் என்னடா என்ன அந்த பாண்டியன் மகளும் பாண்டியனும் என்னோட மூக்கை உடைக்கிறது பத்தாதுன்னு இப்போ நீ வேற என்னோட மான மரியாதையை கெடுக்கணும்னு அத்தனை பெரிய மனுஷங்க அவங்க எல்லாருமே நான் மத்தியானம் பொண்ணு மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக வர்றாங்க, நீ இருக்க மாட்டேன்னா என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்ல, உடனே மேலே வேகமாக ஓடி போய் துணிமணி எல்லாம் பேக்கில் எடுத்துட்டு அங்கே இருந்து கிளம்பி கீழே வெளியில் வர்றாரு குமரவேல். என்னமோ பண்ணுங்க, நீங்கள் பார்த்துருக்கிற பொண்ணை நீங்களே கல்யாணம் பண்ணிக்கோங்க, எனக்கு இதில் விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெளியில் சத்தம் போட்டுட்டு பேசுகிறத கேட்ட அரசியோ, என்னமோ இவர் என்ன இப்படி பையெல்லாம் தூக்கிட்டு பைக்கில் ஏறி போகிறாரு சத்தம் போட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. கூடவே ராஜியும் நின்றுட்டு பார்க்குறாங்க. அப்போ அங்கே அப்பத்தா வந்துட்டு சொல்கிறாங்க அரசிக்கிட்ட, என்னடி பார்க்குற, உன் புருஷன்தான், அதுதான் என்னதான் தாலி அவன் கட்டலினாலும் அவன் பொண்டாட்டியாக தானே நீ எங்கள் வீட்டில் வாழ்ந்த, அதனால் எங்கள் மனசுலலாம் நீ அவன் பொண்டாட்டி தான், உன் புருஷன்தான் அவன் வேற ஒரு மாப்பிள்ளைய பொண்ணு பார்த்துருக்குறாங்க, உன் சின்ன மாமனும் பெரிய மாமனும், அவளை கட்டிக்க முடியாது, என் மனசில் இன்னும் வேற அரசி தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோச்சிட்டு போகிறான். அதை காதில் கேட்டுச்சா இல்லையா உனக்கு அப்படின்னு வந்துட்டு அங்கே அரசியை உழுக்குறாங்க. உடனே அரசியோ, அம்மாச்சி என்ன அம்மாச்சி சொல்கிறீங்க, நான் தான் உங்களோட குடும்பத்தோட சங்காத்தமே வேண்டான்னு எனக்கு எங்கள் அப்பா மட்டும் போதும்னு இந்த வீட்டுக்கு வந்துட்டேன்ல, மறுபடியும் ஏன் அதெல்லாம் கிளறீங்க அப்படின்னு அங்கே அரசியும் சொல்ல, உடனே வடிவு வந்துட்டு சொல்கிறாங்க, அரசி என்ன அரசி, என்ன இருந்தாலும் நீ கொஞ்சம் யோசிச்சு இறங்கி பார்க்கலாம், ராஜிக்கிட்ட நேற்று மாறி கூட வந்து பேசினாளா, ராஜி அதை பற்றி உன்கிட்ட பேசினாளா அப்படின்னு கேட்குறாங்க வடிவும். உடனே அரசியும், இல்லை அதெல்லாம் எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா சொல்லாமல் நான் யார் கூடயும் பேச மாட்டேன், யார் வீட்டுக்கும் வரவும் மாட்டேன், என் மனசுலையும் எனக்கு அவனையெல்லாம் புருஷனாக ஏற்றுக்கணுங்கிற ஆசையெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்ல சக்திவேல் சொல்கிறாரு, போதுமா இந்த அவமானம் உங்களுக்குன்னு.